கள்ளக்காதல் தொடர்பால் அக்காவை தீர்த்து கட்டிய தங்கை காட்டுமன்னார் கோயில் அருகே பயங்கரம். தங்கை உள்பட 2 மகன்கள் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைப்பு. கடலூர் மாவட்டம் சோழத்தரம் அருகே உள்ள அண்ணாநகர் அஞ்சு வீடு பகுதியை சேர்ந்தவர் 45 வயதான சங்கீதா. இவரது கணவர் 55 வயதான அன்பழகன். இவர் கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் தனது 3 பிள்ளைகளோடு சங்கீதா தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் இவருக்கும் இவரது உடன் பிறந்த தங்கை 40 வயதான சரிதாவின் கணவர் 52 வயதான மேகலைவன் என்பவருக்கும் கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேல் கள்ளக்காதல் இருந்து வருகிறது. இது குறித்து தனது கணவரை பல முறை கண்டித்துள்ளார் சரிதா. மேலும் கள்ளக்காதலை கைவிடக் கூறி தனது அக்காவிடமும் பல முறை கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இருவரும் காதலை கைவிட முடியாது என பகிரங்கமாக தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த சரிதா தனது கணவர் மேகலைவனின் காலை அங்கு போவியா என கூறி அடித்து உடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தங்கையின் கணவரை சங்கீதா அடிக்கடி சென்று சந்தித்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்து வந்துள்ளார். இது மேலும் இருவருக்கும் நெருக்கத்தை ஏற்படுத்த இருவரும் சில மாதங்களுக்கு முன் திருமணம் செய்து கொண்டதாக தெரிகிறது. இதனை அறிந்த சரிதா தனது 17 மற்றும் 18 வயது உடைய மகன்களை அழைத்து கொண்டு இரவு சுமார் 9 மணி அளவில் சங்கீதா வீட்டிற்கு சென்ற சரிதா வீட்டின் வெளியே நின்று வீட்டை விட்டு வெளியே வா என கூச்சல் போட்டுள்ளார். கூச்சல் போட்டு சங்கீதாவை அழைத்துள்ளார். இதனால் பயந்து போன சங்கீதா வீட்டை பூட்டிவிட்டு உள்ளேயே இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சரிதா மற்றும் மகன்கள் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று சங்கீதாவை தாக்கியுள்ளனர். இதனால் அவர் அலறி துடித்துள்ளார். இதனால் அருகே கிடந்த சேலையை எடுத்து சங்கீதா கழுத்தில் போட்டு சரிதா இறுக்கியுள்ளார். இதனால் மயக்கமடைந்த சங்கீதாவை அங்கேயே போட்டுவிட்டு சரிதா மற்றும் மகன்கள் அவர்கள் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் உள்ளே சென்று பார்த்தபோது சங்கீதா மூச்சு பேச்சு இல்லாமல் இறந்து கிடப்பதை பார்த்து உடனடியாக சோழதரம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் தங்கை சரிதா தனது அக்காவை சேலையால் கழுத்தை இறுக்கிக் கொன்றது அம்பலமானது.
இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சரிதா மற்றும் அவரது இரண்டு மகன்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தனது கணவருடன் ஏற்பட்ட கள்ளக்காதலை கைவிட மறுத்த அக்காவை தங்கையே சேலையால் கழுத்தை இறுக்கிக் கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.